isaimathi வலையிலேயே பார்த்து கொண்டிருக்கிற அனைத்து உறவுகளுக்கும் வணக்கம். நான் உங்கள் இசைமதி வாணன். இந்த காணொலியில எதை பத்தி பேச இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நடிகர் விஜய் அவர்களுக்கு அவர்கள் கட்சிக்கு சின்னம் ஒதுக்கப்பட்டிருக்குது தேர்தல் ஆணையத்தால. அதே போல முன்னாள் முதலமைச்சர் ஓபிஎஸ் அவர்கள் இப்ப என்ன நிலைப்பாட்டில் இருக்காங்க, அவங்களோட கட்சி அவங்களோட அணியோட நிலை என்ன அப்படிங்கிறத பத்தியும் இந்த இதுல பார்க்க போறோம் இந்த காணொலியில. வாங்க காணொலிக்குள்ள போகலாம்.
அரசியல்ல நம்ம தலையிடணும், இல்ல அரசியல் நம்ம வாழ்க்கையில தலையிடும்.
ஐயா ஓபிஎஸ் அவர்கள் தமிழ்நாட்டு அரசியல் வரலாற்றுல முதலமைச்சர் பட்டியல இடம்பெற்ற பேரு. போடி, அதாவது தேனி மாவட்டத்துல பிறந்தவர், ஒரு எம்எல்ஏவா ஒரு அமைச்சரா இருந்தவர், எதிர்பார்க்காத அளவுக்கு போய் முதலமைச்சர் என்கிற இடத்துல உட்கார்ந்திருந்தவர். இன்னும் சொல்ல போனா எவ்வளவோ பேர்கள் முதலமைச்சர் பேருக்கு பதிவு செய்ய பரிசீலனைக்கப்பட்ட பிறகு ஜெயலலிதா தன்னோட வழக்கால அவங்க அந்த முதலமைச்சர் பேர்ல விலகிற போது யாரும் எதிர்பார்க்காத அளவுக்குல அது ஒரு பெரிய ட்விஸ்ட் வந்துச்சு அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி திடீர்னு ஓபிஎஸ் அவருடைய பேர் அந்த இடத்துல அடிபட்டு ஓபிஎஸ் அவர்கள் வந்து முதலமைச்சர் அறிவிக்கப்பட்டாங்க. கிட்டத்தட்ட 2-3 முறை இந்த மாதிரி முதலமைச்சர் இடத்துல உட்காந்துட்டவங்க அப்படின்னே சொல்லலாம், ஜெயலலிதா இல்லாத காலங்கள்லாம். அதற்கு பிறகு ஜெயலலிதா இருந்ததற்கு பிறகும் அவருடைய ஓபிஎஸ் அந்த முதலமைச்சர் பொறுப்பை வெளியே வர வேண்டிய சூழல் ஏற்பட்டது. காரணம், சசிகலா என்ன நெருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு தர்ம யுத்தம் தொடங்கினாரு. அதற்கப்புறமா இபிஎஸ் முதலமைச்சர் ஆனாரு. அப்புறம் ஜெயலலிதாவை சசிகலாவை கண்டிச்சுட்டு இபிஎஸ் கூட கூட்டணி வச்சு முதலமைச்சர் துணை முதலமைச்சர் சொல்லிட்டு துணை முதலமைச்சரா ஓபிஎஸ் இருந்தாரு. அதுக்கப்புறம் பார்த்தா இபிஎஸ் கூட சண்டை போட்டு அங்கிருந்து வெளியே வந்தவர் மறுபடியும் தர்ம யுத்தம் தொடங்குவாரா என்ன பண்ணுவாரா அப்படின்னு யோசிச்சப்ப அதிமுக கைப்பற்ற போறா அப்படின்னாரு. இந்த பக்கம் சசிகலா தனியா இருந்தாங்க, இங்கிட்டு தினகரன் தனியா இருந்தாங்க, இங்கிட்டு ஓபிஎஸ் தனியா, இவங்களெல்லாம் ஒற்றை தலைமையை எதிர்த்து எடப்பாடி அதிமுக பொதுச் செயலாளர் தேர்ந்தெடுக்கப்படுறார். இது ரொம்ப பின்னடைவை ஓபிஎஸ் கொடுத்தது அப்படின்னு சொல்லலாம். அரசியல் தெரிஞ்ச எல்லாருமே பேசினாங்க, ஓபிஎஸ் அவசரப்பட்டு வெளியே வந்திருக்க கூடாதோ. ஏன் அப்படி சொன்னாங்க அப்படின்னா, அவர் சசிகலாவின் அழுத்தத்தால் தன்னுடைய பொறுப்பை இழந்தேன்னு சொன்னவர் மறுபடியும் இபிஎஸ் எதிராக வெளியே வந்து எந்த அழுத்தம் அவர் எதிர்த்துச்சோ அவர் வெளியே போச்சோ அந்த அழுத்தமான சசிகலாவிட்டே பின்தொடர்ற மாதிரி ஆயிடுச்சு. ஒரு காலகட்டத்துல சசிகலாவோட கூட்டணியா வச்சு இபிஎஸ் ஜெயிக்க என்ன பண்ணலாம் அப்படின்னு பேசக்கூடிய இடத்துல வந்தாங்க. இன்னும் ஒரு படி மேல போய் தினகரன், சசிகலா, ஓபிஎஸ் இவங்க 3 பேரும் சேர்ந்து இபிஎஸ் ஒழிச்சா என்ன பண்ணலாம், அதிமுக எப்படி கைப்பற்றலாம் அப்படின்னு சொல்லி திட்டம் போடக்கூடிய அளவுக்கு அவங்களோட நிலைமை வந்தது. கடந்த 2024 பாராளுமன்றத்தில் ஓபிஎஸ் வந்து அதை பிஜேபியோட கூட்டணி வச்சு ராமநாதபுரம் பாராளுமன்றத்துல பலாப்பழம் அப்படிங்கிற ஒரு பொது சின்னத்துல நின்று ஒரு குறிப்பிட்ட சதவீத வாக்குகளை வாங்கினாரு. அந்த வாக்குகள் மிகப்பெரிய அளவுல பேசப்பட்டுச்சு. மறுபடியும் இணைஞ்சிருவாரா இல்ல இங்க இருக்கக்கூடிய பாரதிய ஜனதா கட்சி இணைத்து விடுமா அப்படின்லாம் சொன்னாங்க. ஆனா பாராளுமன்றத்துல அதிமுக தனியா போட்டுச்சு, போட்டி போட்டுச்சு, பிஜேபி தனியா போட்டி போட்டுச்சு. சோ இந்த சூழல் இப்படியே நீடிக்குமா நினைச்சிட்டு இருந்தல 2026 தமிழக சட்டமன்றத்தில் வர்றதை ஒட்டி அதிமுகவும் பிஜேபி மறுபடியும் ஒண்ணு சேர்ந்துட்டாங்க. எப்படி 2021 சட்டமன்றத்தில் அதிமுக பிஜேபி கூட்டணி வச்சதோ, அதற்கப்புறம் 24 பாராளுமன்றத்துல அவங்க ரெண்டு பேரும் பிரிஞ்சாங்களோ, அந்த மாதிரி இல்லாம மறுபடியும் 21 போலவே அவங்க ரெண்டு பேரும் கூட்டணி வைக்கிறாங்க. இந்த நேரத்துல ஓபிஎஸ் என்ன பண்ண போறாரு? அவரும் அந்த கூட்டணிக்குள்ள என்டிஏ கூட்டணியில தான் வருவாரா? தினகரன் என்டிஏ கூட்டணியில வருவாரு, சசிகலாவோட நிலை என்ன அப்படிலாம் பேசுபொருள் ஆயிட்டே இருந்தது.
இந்த சூழல்ல ஓபிஎஸ் சசிகலாவை பற்றி பேசுகிற போது இபிஎஸ் வந்து முடிஞ்சு போனதை பத்தி பேசாதீங்க அப்படின்னு ஒரு வார்த்தை சொல்லி அவங்களுக்கான கதவை அடைச்சிட்டாரு அப்படின்னு சொன்னாங்க. அதே நேரத்துல தினகரனை பற்றி பேசுகிற போது ஒரு சில புதிய கட்சிகள் வரவு இருக்குது, வந்ததுக்கு அப்புறம் உங்களுக்கு தகவல் சொல்றேன் அப்படின்னு சொன்னதுனால தினகரனுக்கு என்டிஏ கூட்டணியில வாய்ப்பு இருக்குது, அதாவது அதிமுக இடம்பெற்றிருக்க இந்திய கூட்டணியில வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொன்னாங்க. அதே மாதிரியே நேற்றைய தினம் பாத்தீங்கன்னா என்டிஏ கூட்டணியில் மறுபடியும் இணைந்து கொண்டார் தினகரன். அதாவது அமமுக பாரதிய ஜனதா கட்சி இந்த தமிழ்நாட்டில் அதிமுக தலைமையிலான பாரதிய ஜனதா கட்சி கூட்டணியில இணைஞ்சிருச்சு. இணைஞ்சதோட மட்டும் இல்லாம எங்க பங்காளி சண்டை தான் எங்களுக்குள்ள இருந்தது, நாங்க திமுகவை எதிர்க்கிறதுக்காக, திமுகவை ஒழிப்பதற்காக, அம்மா ஆட்சியை கொண்டு வரதுக்காக நாங்க வந்து விட்டு கொடுத்தா கெட்டு போறதில்ல, எங்களை பழமொழிக்கு ஏற்ப நாங்க ஒண்ணு சேர்ந்துறோம் அப்படின்னு சொல்லிட்டார். சொன்ன ஒரு மணி நேரத்துல பாத்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி சமூக வலைதளங்கள் சார்பா என்ன சொல்லியிருந்தாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஆமாமா என்டிஏ கூட்டணியில் இணைந்து கொண்ட, இன்னும் சொல்ல போனா தீய சக்தி திமுகவை அழிப்பதற்காக என்டிஏ கூட்டணியில் தன்னை இணைத்துக் கொண்ட அமமுகவுக்கும் அதோட தலைவர் தினகரன் அவர்களை மகிழ்ச்சியோடு வரவேற்கிற இந்த கூட்டணிக்கு அப்படின்னு சொல்லி பதிவிட்டிருந்தாரு. சற்றும் எதிர்பார்க்காத விதமா என்னன்னா, கூட்டணியில சேர்ந்துட்டேன்னு சொல்லி தினகரன் பேட்டி அளிக்கிற போது, நேர்காணலை சந்திக்கிற போது, பத்திரிகையாளர் தொலைக்காட்சி இடத்துல பேசுற போது மறந்தும் எடப்பாடிங்கிற வார்த்தையை பயன்படுத்தல. இன்னும் சொல்ல போனா அந்த பேட்டியில ஒரு இடத்துல கேட்கிறாங்க, அதிமுக கூட்டணி முதலமைச்சர் வேட்பாளர், என்டிஏ கூட்டணியோட தமிழ்நாட்டின் முதலமைச்சர் வேட்பாளர் யார் அப்படின்னு கேட்கிற போது உங்களுக்கு தெரியாத பேரா, அதை நான் வேற சொல்லணுமா அப்படின்னு சொல்லிட்டு இபிஎஸ் பேரே சொல்லாதவர் சமூக வலைதளத்துல இபிஎஸ் வாழ்த்தின மறு ஒரு மணி நேரத்துல இவர் ஒரு பதிவு, யாரு தினகரன் ஒரு பதிவு எக்ஸ் வலைதளத்துல போடுறாரு. என்ன அப்படின்னு பார்த்தா, அதிமுக கூட்டணியில், அதாவது என்டிஏ கூட்டணியில அமமுக இணைந்து கொண்டதை மனதார வரவேற்ற அதிமுகவின் பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு நன்றி அப்படின்னு சொல்லிட்டு, எந்த கட்சியை அபகரிக்கணும், எந்த கட்சியை புடுங்கணும், எந்த கட்சியை காப்பாற்றணும், எந்த கட்சியை சரி பண்ணணும் அப்படின்னு எடப்பாடி துரோகி துரோகி துரோகின்னு சொல்லிக்கிட்டு இருந்த ஓபி இருக்கக்கூடிய தினகரன் வாயிலேயே அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அப்படின்னு சொல்லி பதிவிடக்கூடிய சூழல். இதுல எடப்பாடி தான் வெற்றி பெற்றார் அப்படின்னு தான் எல்லாருமே நினைச்சிட்டாங்க. ஏன்னா ஒருவேளை தினகரன் ஓபிஎஸ் சசிகலா சேர்ந்தனால எடப்பாடிக்கு பெரிய ஆபத்து இருக்குது, இன்னும் சொல்ல போனா மேல கத்தி தொங்க, தலைக்கு மேல கத்தி தொங்குற மாதிரி இபிஎஸ் தலைக்கு மேல கூட்டணிங்கிற பேர்ல பிஜேபி இருக்குது, பிஜேபி அப்படியே கருணாகம் சொந்த அது தின்னுறோம் அப்படின்லாம் சொல்லிட்டு இருந்த நேரத்துல அதெல்லாம் தாண்டி எடப்பாடி ஜெயிச்சிட்டாரு அந்த இடத்துல அப்படிங்கிற மாதிரிதான் சொன்னாங்க. இந்த சூழல்ல ஓபிஎஸ் ஓட நிலை என்ன அப்படின்னு பாக்குற போது ஓபிஎஸ் நிலை அந்தோ பரிதாபம் அப்படிங்கிற நிலைமைக்கு தான் வந்துருச்சு. காரணம் என்னன்னா, ஓபிஎஸ் தனி கட்சி தொடங்க போறேன்னு சொன்னாரு, தனி அமைப்பாக போறேன்னு சொன்னாரு, என்டிஏ கூட்டணிக்கு வந்துட போறேன்னு சொன்னாரு, விஜயோட போக போறேன்னு சொன்னாரு. இப்படி நிறைய யூகங்களை கிளப்பி விட்டுக்கிட்டே இருந்தவர் இந்த மாதம் சொல்றேன், 15 நாள்ல சொல்றேன், அடுத்த 15 சொல்றேன்னு சொல்லி தள்ளி தள்ளி போட போட அவர் கூட இருந்த ஆட்களுக்கெல்லாம் சலிப்பு ஏற்பட்டுச்சு அப்படின்னு சொல்லுவாங்க. ஏற்கனவே புகழேந்தி அவர்கிட்ட இருந்தவர் கொஞ்சம் விலகி நின்றாரு, அதாவது கர்நாடகா சேர்ந்தவர். அதே போல இன்னொருத்தர் அந்த இவர் இங்க கூடிய ஏற்கனவே இருப்பாரு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், கே சி பழனிசாமி. அவர் பொதுவா எல்லாரும் கடையில் நின்றுட்டு அவரும் தள்ளிதான் நின்னாரு. இதெல்லாம் குழு சேர்ந்து ஒருங்கிணைச்சிடலாம்னு நினைச்சிட்டு இருந்தா ஓபிஎஸ் ஓட நடவடிக்கை பிடிக்காம இல்ல அவர் தள்ளி போறாரு அப்படிங்கிற சூழலை உணர்ந்து அவரோட ரொம்ப நெருக்கமா இருந்த ஆலங்குளம் சட்டமன்ற தொகுதி உறுப்பினரா இருந்த அண்ணன் மனோஜ் பாண்டியன் அவர்கள் அங்கிருந்து விலகி நேரடியாக திமுக போய் சேர்ந்துட்டார். ஓபிஎஸ் கிட்ட சொல்லாமலா இல்ல ஓபிஎஸ் ஓட ஆதரவு இல்லாமலா அவர் திமுக போய் சேர்ந்திருப்பாரு அப்படின்னு அப்பவே ஒரு பேசு பொருளாச்சு. ஏன்னா இடையில ஒரு மாதம் பாத்தீங்கன்னா ஒரு நாளைக்கு ரெண்டு முறை, ஒரே நாள்ல ரெண்டு முறை போய் ஸ்டாலினை ஓபிஎஸ் போய் சந்திக்கிறாரு. ஒருவேளை ஓபிஎஸ் திமுக பக்கம் போக முடிவு பண்ணிட்டாரா? அப்படி போனா அது மகா கேவலமே.
இத்தனை ஆண்டு காலம் அதிமுக திமுக எடுத்து அரசியல் பண்ணிட்டு இப்ப போய் அவங்ககிட்ட போய் சரணாகதி அடையிறதா அப்படின்லாம் சொன்னாங்க. அதையே உறுதி பண்ற மாதிரி இந்த மனோஜ் பாண்டியன் போய் சேர்ந்தது ஒரு அச்சாரமா இருந்தது. அவர் சேர்ந்த உடனே அவர் தன்னோட பதவியை ராஜினாமா பண்ணிட்டார் சட்டமன்ற உறுப்பினர். இப்ப சில மாசம் கழிச்சு ஒரு மாதம் கழிச்சு பாத்தீங்கன்னா இப்ப பாத்தீங்கன்னா தஞ்சாவூர் ஒரத்தநாடு சட்டமன்ற தொகுதி, தஞ்சாவூர் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய எல்லா தொகுதியிலையும் வந்து திமுக வெற்றி பெற்றுருந்துச்சு. ஒரத்தநாடு சட்டமன்ற தொகுதியில மட்டும்தான் அதிமுக வெற்றி பெற்றுருந்துச்சு. அந்த அந்த ஒரத்தநாடு சட்டமன்ற தொகுதி எம்எல்ஏ வந்து வைத்தியலிங்கம் இருக்கார். இந்த வைத்தியலிங்கம் அவர் மன்னார்குடி குடும்பத்துக்கு ரொம்ப நெருக்கமானவர் அப்படின்னு சொல்லப்படுறது உண்டு. இவர் முன்னாள் அமைச்சராக இருந்தவர். அந்த வைத்தியலிங்கம் திடீர்னு பாத்தீங்கன்னா நேற்றைய தினம் தன்னோட சட்டமன்ற உறுப்பினர் பதவி ராஜினாமா பண்ணிட்டு ஸ்டாலினை சேர்ந்து தன்னை திமுகவில் இணைத்துக் கொண்டார். இப்படி ஒரு சூழல் வருகிற போது அப்ப ஓபிஎஸ் ஓட மற்ற ஆதரவாளர் நிலை என்ன அப்படின்னு ஒரு கட்டுரை வெளியிடப்பட்டது. அதுல பாத்தீங்கன்னா குன்னம் ராமச்சந்திரன் எங்க திமுக போக தயாரா இருக்காரு. வெல்லமண்டி நடராஜன், முன்னாள் அமைச்சர் வெல்லமண்டி நடராஜனும் திமுக போக தயாரா இருக்காரு. அதே போல வாசுதேவநல்லூர் சட்டமன்ற தொகுதியோட முன்னாள் சட்டமன்ற உறுப்பினராக கூடிய மனோகரன் அவர்கள், அவர் ரொம்ப தீவிர அதிமுக ஓபிஎஸ் அணி அப்படின்னு அறியப்பட்டவர், முதல் எம்எல்ஏ அவர் ஓடி வந்தவர், அப்படிப்பட்டவரும் திமுக போக தயாரா அப்படின்னு செய்திகள் சொல்லப்படுது. இதுல என்னன்னு பாத்தீங்கன்னா இன்னைக்கு தினம் பாக்குற போது குன்னம் ராமச்சந்திரன் சொல்லிட்டாரு, நான் அரசியல் இருந்து பொது வாழ்க்கையிலிருந்து ஓய்வு பெறேன், எந்த கட்சியிலும் சேர மாட்டேன்னு சொல்லி அவரோட நிலையை டிக்ளேர் பண்ணிட்டாரு. ஆனா வெல்லமண்டி நடராஜனும் எம்எல்ஏ, முன்னாள் எம்எல்ஏ இவர் மனோகரன் அவர்களும் தங்கள் நிலைப்பாட்டை இன்னும் அறிவிக்காம இருக்காங்க. ஆனாலும் அவர்கள் திமுக இணைவதற்கான சாத்தியம் உண்டு அப்படின்னு தான் தெரிஞ்சவங்க சொல்றாங்க. இப்படி அதிமுக ஓபிஎஸ் அணியிலிருந்து எல்லோரும் ஓபிஎஸ் விட்டு வெளியே போயிட்டா ஓபிஎஸ் நிலை என்ன அப்படிங்கிறது இப்ப கேள்விக்குறியாகிறது. $1000 கேள்வி, மில்லியன் டாலர் கேள்வின்னு சொல்லிக்கலாம். ஏன்னா ஓபிஎஸ் என்ன பண்ணுவாரு? ஒருவேளை அனுதாபத்தை சம்பாதிக்கிறாரா? இல்ல யாருமே இல்லாமல் போறனா அவர் நிலை என்ன ஆகும்? இல்ல வேற வழி இல்லைன்னு அதிமுக இபிஎஸ் சேர்த்துருவாரு அப்படின்னு நினைக்கிறாரா? நான் உங்களுக்கு எதிராக ஒரு சிறு திரும்ப கூட கிள்ளி போடல, நான் எப்படியாவது அதிமுக சேர நினைச்சேன், என்னை இணைச்சுக்கோங்க இவ்வளவு போராட்டம் பண்ண ஒழிய நான் நேரடியாக திமுக போல, அங்க போல, இப்படி போல, அப்படி போகல அப்படின்னு சொல்லி மறுபடியும் தன்னை அதிமுக இணைச்சுக்கணும் அப்படின்னு வேண்டுகோள் எடுக்கிறாரா? இல்ல பிஜேபியோட ஒரு கைவித்தை மூலமா வேற ஏதாவது வேலை நடக்குதா? இல்ல பிஜேபி திமுக ஒரு கள்ள உறவு வச்சிருக்கான்னு சொல்றாங்களே, அதன் மூலமா எதுவும் ஓபிஎஸ் காய் நகர்த்துறாரா அப்படின்னு பல லட்சம் கேள்விகள் தேங்கி இருக்கிறது. இந்த சூழல்ல இதே ஓபிஎஸ் சில ஒரு மாதத்துக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா விஜய் பக்கம் தன் கவனத்தை திருப்புறாரு. விஜய்க்கு வெற்றி வாய்ப்பு இருக்கிறதுனால விஜய் பக்கம் போயிடலாம் அப்படின்னு. ஏன்னா விஜய் வந்து அடிக்கடி சொல்லிட்டே இருப்பாரு, ஆட்சியிலும் பங்கு கூட்டணியிலும் பங்கு, கூட்டணிக்கு வந்தாலே ஆட்சியில பங்கு அப்படின்னு சொல்றதுனாலே டாக்டர் கிருஷ்ணசாமி, ஓபிஎஸ், தினகரன் போன்றவங்களும் அவர் பக்கம் பார்வையை செலுத்துற மாதிரியே பார்த்தாங்க. ஒருவேளை அன்புமணி கூட போயிருவாரோ அப்படின்னாங்க. ஆனா அன்புமணி அதிமுக பிஜேபி கூட்டணிக்கு போயிட்டாரு, தினகரன் அதிமுக பிஜேபி கூட்டணி போயிட்டாரு, கிருஷ்ணசாமி அவர்கள் காத்திருக்கிறாரு. ஆனா விஜய் தரப்புல இருந்து பெரிய அழைப்பு வரல அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. ஆனால் அவர் அழைப்பு வந்ததா அவர் சொல்லிட்டு இருக்காரு. அப்ப அவரோட நிலைப்பாடு என்னன்னு தெரியல. இந்த சூழல்ல ஓபிஎஸும் இப்படி சூழல் அமைஞ்சதுனால விஜய் தன்னோட அழைப்பை ஒரு வருஷத்துக்கு முன்னாடி விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் விக்கிரவாண்டியோட மாநாட்டிலே சொல்லிட்டாரு, நாங்க கூட்டணி ஆட்சி, வர்றவங்களுக்கு ஆட்சியிலும் பங்கு அதிகாரத்திலும் பங்குன்னு. ஆனா இன்னைக்கு வரைக்கும் ஒரு பெரிய கட்சி அவரை நம்பி வரல. அப்ப அவர் சூழல் என்னவா இருக்குன்னு நினைச்சிட்டு இருந்த நேரத்துல சில மாதங்களுக்கு முன்பே விஜய் வந்து இந்த கரூர் சம்பவத்துக்கு முன்னாடி என்ன பண்ணாருன்னா, தன்னோட கட்சிக்கு பொது சின்னம் வழங்கணும் அப்படின்னு சொல்லி கேட்டு ஆட்டோ, அதை தானி, அந்த விசில், பேட் மட்டை, அப்புறம் அந்த வெற்றி கோப்பை, இப்படி நிறைய ஒரு 10 சின்னத்தை எழுதி கொடுத்திருந்தாரு. அதுல இன்றைய தினம் தேர்தல் ஆணையம் வந்து விசில் சின்னத்தை ஒதுக்கி இருக்கு. சரி, என்னடா இந்த விசில் அப்படின்னு பார்த்தா ஒரு திரைப்படத்துல அது விசில் போடு விசில் போடுன்னு விஜய் பாட்டிருக்காரு. அது என்னடா பாட்டு அப்படின்னு பார்த்தா ஏற்கனவே மைக்கை கையில எடுக்கிறேன்னு சொன்னார்ல, அதே பாட்டா தான் இருக்குது. அப்ப அவங்க ரசிகர்கள் எல்லாம் போனது மைக்கை கையில எடுத்தா நாம் தமிழருக்கு ஓட்டு போட்டது, இப்ப விசில்னு போட்டிருக்காரு. ஒருவேளை நான் போன தடவை எவனா விசில் வந்திருந்தா, ஏன்னா இந்த சின்ன இது பொது சின்ன, அது சுயேட்சை சின்னம் தான். ஏன்னா ஏற்கனவே தமிழ்நாட்டுல மயில்சாமி, நடிகர் மயில்சாமி ஒரு தேர்தலை சந்திக்கிற போது இந்த விசில் சின்னம் வச்சிருந்தாரு. அதே போல கர்நாடகத்துல பாத்தீங்கன்னா நடிகர் பிரகாஷ்ராஜ் போட்டியிடுகிற போது இந்த விசில் சின்னம் வந்தார். இப்ப இது ஒரு சாதாரண சின்னம் தான், இன்னும் அங்கீகரிக்கப்பட்ட சின்னமாவோ பொது அப்படிலாம் மாறல. ஒரு தேர்தலுக்கு எங்களுக்கு கொடுங்கன்னு சொல்லி கேட்டதுல 10ல 1 கொடுத்திருக்காங்க. அந்த சின்னம் உருவாகி இருக்குது. 234 விஜய் நிக்க போறாரா, இல்ல இன்னும் கூட்டணிக்கு யாரோ வருவாங்க அப்படின்னு சொல்லி இலவு காத்த கிளி மாதிரி இன்னும் கூட்டணிக்காக இந்த விசில் காத்து கிடக்க போதா அப்படிங்கறதெல்லாம் பற்றி எல்லாம் இனி வரப்போற நாட்கள் தெரியும். இதுல நாளைய தினம் பாத்தீங்கன்னா என்டிஏ தலைமையில ஒரு மிகப்பெரிய என்டிஏ கூட்டணி சார்பில் மிகப்பெரிய கூட்டம் சென்னை மதுராந்தகத்துல நடக்க போகுது. அதுல பிரதமர் கலந்துக்க போறா, அவரோட கூட்டணி கட்சியெல்லாம் கலந்து போறாங்க. திமுக கூட்டணி இன்னை வரைக்கும் சிதறாம இருக்குது அப்படிங்கிறது ஒரு பாதுகாப்புன்னு சொல்லலாம் அவங்களுக்கு. ஏன்னா காங்கிரஸ் கட்சி மட்டும் சிறு சிறு குழப்பங்களை ஏற்படுத்திக் கொண்டே இருக்கிறது, மற்றவெல்லாம் சேர்ந்து இருக்குது. இதுல விசிகாவுக்கு சின்ன சிக்கல் இருக்குது. என்ன அப்படின்னு பார்த்தா விசிகா அந்த கூட்டணியில இருக்கிற போது பாமக பாஜக இருக்கக்கூடாதுங்கிறது அதோட விதியா இருக்குது, அதோட கோரிக்கையா வச்சிருக்காங்க. ஆனால் அன்புமணி அதிமுக போனதுனால ராமதாஸ் தன்னோட பாமக எடுத்துக்கொண்டு வந்து திமுக வருவாருன்னு சொல்றாங்க. அதையே திமுக வழி முடிஞ்சுன்னு சொன்னா ராமதாஸை திருமாவளவன் பேச விட்டுருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அப்படி பேசுகிற போது அது என்னவாக இருக்கும் அப்படிங்கிறது அந்த அணியத்துல இப்படி பல அணிகள் குண்டாக மண்டாக பரண்டு இருக்கிறதால நாம் தமிழர் கட்சி எப்பயும் போல தனிச்சு புலி சிங்களா சினி அப்படியே வரும்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி தனிச்சு தான் களமிறங்கன்னு சொல்லிட்டு 234 தொகுதி வேட்பாளர் கிட்டத்தட்ட 150 வேட்பாளர்களை தயார் செய்து களத்துல ஓட விட்டுட்டு இன்னும் மிச்ச வேட்பாளர் தேர்ந்தெடுக்கிற வேலை. அதுலயும் 21 பிப்ரவரி 21 மாற்றத்தை விரும்பும் மக்களின் மாநாடுங்கிற தலைப்புல மிகப்பெரிய மாநாடா சீமான் அவர்கள் திருச்சியில கூட்டிருக்காங்க. 234 வேட்பாளரையும் விவசாய சின்னத்துக்கு ஓட்டு கேட்டு ஒரே இடத்துல நிப்பாட்ட போறாங்க. இப்படி எல்லா கட்சிகளும் கூட்டணி பேரம் பேசிக் கொண்டிருந்த நேரத்துல ஒரு அரசியல் கட்சி தொடர்ச்சியாக தன் கொள்கை நிலைப்பாட்டை மாற்றாம, தன்னுடைய கோரிக்கையை மாற்றாம, வைத்த கொள்கையிலிருந்து பின்வாங்காம தனிச்சு போட்டி, அதுலயும் 117 பெண்கள் 117 ஆண்கள், இந்த தேர்தல கூடுதலா 100க்கும் மேற்பட்ட இளைஞர்களுக்கு வாய்ப்பு என்பதை முன்வைத்து நாம் தமிழர் கட்சி விவசாய சின்னத்துல போட்டி போடுது. இந்த தமிழக மக்கள் யாரை ஆதரிக்கிறார் என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம்.